அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், ஷார்ட்கட் டெய்லி நம்ம ஒரு ஷார்ட்கட் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ நம்ம லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பாக்டீரியாக்கான ஷார்ட்கட் தான் நம்ம வந்து பார்த்துருப்போம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வைரஸ். ஓகேங்களா? ஸோ வைரஸால் ஏற்படக்கூடிய அந்த நோய்களுக்கு தானே ஷார்ட்கட் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஸோ பாக்டீரியாக்கு அப்புறம் வைரஸ் தான் அதிகமாக நோய்கள் பரப்பக்கூடியதாக இருக்கும். அதில் இதுலேருந்து கேள்விகள் கேட்கறதுக்கான ரொம்ப இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ மனிதருக்கு ஏற்படக்கூடிய அந்த வைரஸ் நோய்கள் அது எந்தெந்த நோய் காரணி அப்படின்றதுக்கான ஷார்ட்கட் நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? சரி வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? சரிங்க, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வைரஸால் ஏற்படக்கூடிய காற்று மூலமாக பரவக்கூடிய நோய்கள். ஸோ காற்று மூலமாக பரவுதுனாலே அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம சுவாசிக்க மூலமாக தான் வந்து நமக்கு உள்ளே போகும். அப்போ முதல்ல எது பாதிக்கப்படும்? சுவாச குழாய் தான் பாதிக்கப்படும். அப்போ இதனால் பாதிக்கப்பட உறுப்புகள் எல்லாமே சுவாச குழாய் தான். ஓகேங்களா? ஸோ சுவாச குழாயில் பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னாலே வந்து நம்ம ஆகும், காய்ச்சல், மூக்கிலிருந்து சளி ஒழுகுறது, தொண்டை வலி, இது எல்லாமே எல்லாத்துக்கும் காமனாக வந்து இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இதில் நீங்கள் ரெண்டு நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். பொண்ணுக்கு வீங்கி, இது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கண்ண உமிழ் சுரப்பி பெரிதாகுது. ஸோ தாடையோட என்ன ஆகிடும், ஒரு பக்கம் வந்து பெருசாகிட்டு அசைக்க முடியாத அளவுக்கு மாறிடும். அதான் பொண்ணுக்கு வீங்கி மம்ஸ் அப்படின்னு வந்து என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்து இது பாருங்கள், சிவப்பு புள்ளி போன்ற வீக்கமுடைய தோற்றம். இது நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். தோலில் என்ன ஆகும், அப்படியே தடிப்பு தடிப்பாக வந்து சிவப்பு புள்ளி போல் வந்துடும். அதான் தட்டம்மை. ஸோ இது ரெண்டு மட்டும் நீங்கள் வந்து இந்த அறிகுறிகளில் ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? சரிங்க. மீதி நம்ம வந்து இதுக்கான நோய் காரணிகள் மட்டும் பார்த்துட்டா போதும். நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக அது ஆப்ஷன்ஸில் சப்போஸ் பொறுத்துக்கலையோ இல்லை தனியாக கேட்டாங்கன்னா நம்ம ஆன்சர் எடுத்துடலாம். ஓகேங்களா? சரிங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், சாதாரண சளி rhino virus, influenza myxo virus, தட்டம்மை ரூபெல்லா, பொண்ணுக்கு வீங்கி மிக்சோ வைரஸ் பரோடிட்ஸ், சின்னம்மை வாரிசல்லா சோஸ்டர். ஓகேங்களா? அப்போ பாருங்கள், ஸோ இது வந்து சும்மா ஒரு 5 தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ சயின்ஸ் படித்தவங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும் ஞாபகம் வச்சுக்கிறது. ஓகேங்களா? ஸோ இப்போ ஜுவாலஜி படிச்சிருக்காங்க, இல்லை பாட்னி கெமிஸ்ட்ரி படிச்சிருக்காங்கன்னா அவங்க ஓரளவுக்கு ஈஸியாக ஞாபகம் வச்சுப்பாங்க. ஸோ சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் வந்து ஒரு சில பேருக்கு பிடிக்காம இருக்கும். சில பேர் வந்து இது அந்த நேம்லாம் வந்து அவங்களால ஞாபகம் வச்சுக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஸோ அவங்களுக்காக தான் நம்ம இந்த ஷார்ட்கட் போட்டு கொடுக்குறோம். ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் நம்மளுக்கு வேகமாகவும் ஆப்ஷன் எடுத்துட்டு நம்ம என்ன பண்ணலாம், அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். சரிங்களா? சரிங்க. இப்போ நீங்கள் முதல்ல நம்ம முதல்ல இருந்து அப்படியே ஒரு நான் சின்னதாக ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி தான், அது நீங்கள் ஞாபகம் வச்சிங்கன்னா ஈஸியாக வந்து நீங்கள் எடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், இங்கே ரைனோ அப்படின்னு இருக்குங்களா? ரைனோ அப்படின்றதாங்க இங்கே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ ரைனோ அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிஎஸ்கேல வந்து பார்த்தீங்கன்னா சுரேஷ் ரெய்னா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இருப்பாருங்க, சுரேஷ் ரெய்னா. ஓகேங்களா? நம்ம என்ன பண்ணுவோம், சின்ன தலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேல இருக்கக்கூடிய அந்த பிளேயரை வந்து சொல்லுவாங்க. எல்லாருக்கும் தெரியும் சுரேஷ் ரெய்னா அப்படின்ற ஒரு இந்தியன் கிரிக்கெட் பிளேயர். ஓகேங்களா? அவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா சளி பிடிச்சிச்சிங்க. ஓகேங்களா? அப்போ அவருக்கு சளி பிடிச்சிச்சு. அதனால் என்ன பண்ணுறாங்க, அப்பா நீ கிரிக்கெட் விளாண்டா நீ எல்லாருக்கும் சளி பிடிக்க வச்சிருவ, நீ அதனால் வீட்டுக்கு போப்பான்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. ஸோ அவர் வீட்டுக்கு வந்த அந்த கேப்பில் அந்த இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணிடுறாங்க, அவருக்கு வந்து பொண்ணு வீடு பார்க்க பார்க்குறாங்க, கல்யாணம் பண்ணலான்னு. ஓகேங்களா? ஸோ பொண்ணு வீடு பார்க்க அந்த இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி பொண்ணு வீடு பார்க்கறதுனால மிக்சர் வாங்கிக்கிற என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து பொண்ணுடு பார்க்க போகிறாங்க. ஓகேங்களா? அங்கே போனால் தட்டு ஃபுல்லாக ரூபா வச்சுட்டுக்குது. என்ன பண்ணிட்டுக்குதுங்க, ஒரு தட்டு ஃபுல்லாக ரூபா வச்சுட்டு பொண்ணை கூப்பிட்டுன்னு வராங்க. பொண்ணு கூப்பிட்டுன்னு வந்தால் பொண்ணுக்கு மூஞ்சி ஃபுல்லாக என்ன ஆகிட்டு இருக்குதுங்க, வீங்கிட்டு இருக்குது. அதாவது மூஞ்சி ஃபுல்லாக என்ன ஆகிட்டு இருக்குது, முகப்பரு வந்துட்டு இருக்குதுன்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ பொண்ணுக்கு வந்து மூஞ்சி ஃபுல்லாக வீங்கி போயிருக்குது. ஓகேங்களா? உடனே நம்ம சுரேஷ் ரெய்னாவோட சித்தி சின்னம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன சொல்கிறாங்க, ஏய் பாருடி மூஞ்சி எப்படி இருக்குது பாருடி, இவ மிக்சர் வாங்கின்னு வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு அந்த சின்னம்மா என்ன பண்ணுறாங்க, எல்லா தட்டுக்கிட்டு எல்லாத்தையும் வாரி என்ன பண்ணிடுறாங்க, வீட்டுக்கு வந்துடுறாங்க. அவ்வளோதாங்க. ஸோ இதை நீங்கள் அப்படியே ஞாபகம் வச்சுன்னா போதும், எல்லாமே எடுத்துடலாம் பாருங்கள். ஸோ யாருக்கு சளி பிடிச்சிக்குதுன்னு சொன்னேன், சாதாரண சளி ரெய்னோக்கு. ஓகேங்களா? அப்போ சுரேஷ் ரெய்னாக்கு சாதாரண சளி பிடிச்சதால வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. அந்த இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி பொண்ணு பார்க்க போகிறாங்க. அப்போ மிக்சர் வாங்கின்னு போகிறாங்க. அப்போ இன்ஃப்ளூயன்ஸா மிக்சோ வைரஸ். ஓகேங்களா? இது கிளியருங்களா? அங்கே போனால் தட்டு ஃபுல்லாக ரூபா வச்சுட்டு இருக்குதுன்னு சொன்னேன். அப்போ தட்டம்மை ரூபெல்லா. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், அங்கே பொண்ணு கூப்பிட்டு வராங்க. பொண்ணுக்கு எப்படி இருக்குது, பொண்ணுக்கு மூஞ்சி ஃபுல்லாக வீங்கி இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன். ஓகேங்களா? அப்போ அங்கே பாருடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சின்னம்மா சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ மிச்சர்லாம் வாங்கின்னு வந்துட்டா பாருடி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பாருடி அப்படின்றத நம்மளுக்கான இது. அப்போ பொண்ணுக்கு வீங்கி இருக்கிறத பாருடின்னு சொல்கிறாங்க. அப்போ பரோடிட்ஸ் அப்படின்றத நம்மளுக்கான க்ளூவேர்டு. மிக்சோ வைரஸ் பரோடிட்ஸ் அப்படின்னா பொண்ணுக்கு வீங்கிக்கான அந்த இது. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த சின்னம்மா என்ன பண்ணிட்டாங்க, எல்லாத்தையும் வாரின்னு அவங்க சிஸ்டரையும் கூப்பிட்டு போயிட்டாங்க. சிஸ்டர்னா யார், சுரேஷ் ரெய்னாவோட அம்மாவை. ஓகேங்களா? அப்போ சின்னம்மா வாரின்னு சிஸ்டரை கூப்பிட்டு போயிட்டாங்க. அப்போ வாரிசல்லா சோஸ்டர், சிஸ்டர்ன்றது சோஸ்டர்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ சின்னம்மா சோஸ்டர் அப்படின்றது சின்னம்மை வந்து வாரிசல்லா சோஸ்டரால் வந்து ஏற்படுது. ஓகேங்களா? சப்போஸ் உங்களுக்கு சிக்கன் பாக்ஸ் அப்படின்னு கொடுத்துட்டாங்க, ஆப்ஷனில் சிக்கன் பாக்ஸ்னு கொடுத்துட்டாங்க அப்படின்னா, ஸோ சிக்கன் பாக்ஸ் எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, வாரி வாரி சாப்பிடுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சிக்கன் பாக்ஸ் எல்லோரும் வாரி வாரி சாப்பிடுவாங்க ஞாபகம் வச்சுங்க. அப்போ வாரிசெல்லாம் சோஸ்டர். ஸோ எது கொடுத்தாலும் நம்மளுக்கு வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ பாருங்கள், இந்த சின்ன ஒரு ஸ்டோரி போல தான் இருக்கும். நீங்கள் அதை வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். நீங்கள் ஃபுல் ஸ்டோரி ஞாபகம் வச்சுக்கினாலும் பரவாயில்லைங்க, அந்த க்ளூவேர்டு மட்டும்தான். ரைனாக்கு சளி, அப்போ சாதாரண சளினா ரைனோ வைரஸ். இன்ஃப்ளூயன்ஸால் மிச்சர் வாங்கி போகிறாங்க, அப்போ இன்ஃப்ளூயன்ஸானா மிக்சோ வைரஸ். தட்டு ஃபுல்லாக ரூபா வச்சுக்குது, தட்டு ஃபுல்லாக ரூபெல்லா. பொண்ணுக்கு வீங்கி ஏற்ற பாரடின்னு சொல்கிறாங்க. அப்போ பொண்ணுக்கு வீங்கி மிக்சோ வைரஸ் பரோடிட்ஸ். ஸோ சின்னம்மா எல்லாத்தையும் வாரின்னு போயிட்டாங்க. அப்போ வாரிசெல்லா சோஸ்டர். ஓகேங்களா? சிக்கன் பாக்ஸை வாரி வாரி சாப்பிடுவாங்க, வாரிசெல்லா சோஸ்டர். ஸோ இது உங்களுக்கு கிளியர் ஆகிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வைரஸுக்கு வந்து நீர் வழி பரவும் நோய்கள். ஸோ நீர் வழியாக வந்து சில வைரஸ் நோய்கள் பரவுது. அது என்னன்றதையும் தனியாக கொடுத்துருக்காங்க, அதையும் பார்க்கலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு பாருங்கள் போலியோ மைலிடிஸ். ஸோ போலியோ நோய். அடுத்து பாருங்கள் ஹெப்படைட்டிஸ் ஏ நோய். ஓகேங்களா? ஸோ தொற்றக்கூடிய ஹெப்படைட்டிஸ் அது. அடுத்து அதீத வயிற்றுப்போக்கு. ஓகேங்களா? சீதபேதி. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து நீர் மூலமாக பரவக்கூடிய நோய்கள். ஸோ நீர் மூலமாக பரவுது அப்படின்னாலே முதல்ல குடல், இந்த கல்லீரலை தான் வந்து பாதிக்கப்படக்கூடியதாக இருக்கும். ஸோ இது ரொம்ப முக்கியங்க. இதில் நீங்கள் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது இந்த ஹெப்படைட்டிஸ். ஸோ ஹெப்படைட்டிஸால் பாதிக்கப்படும் உறுப்பு எதுன்னு கேட்பாங்க. ஸோ கல்லீரல். ஸோ கல்லீரல் தான் வந்து முத முதல்ல வந்து பாதிக்கப்படுது. ஓகேங்களா? ஸோ அடுத்து போலியோவால் வந்து மத்திய நரம்பு மண்டலம். ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் இதை தான் ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா இதை தான் வந்து கொஸ்டினில் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஓகேங்களா? ஸோ இதனால் ஏற்படக்கூடிய நோய் பாருங்கள் மஞ்சள் காமாலை, இது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ அதனால தான் இதை நான் சொன்னேன். சரிங்க. இப்போ நம்ம இதுக்கான நோய் காரணிகள் மட்டும் நம்ம வந்து பார்த்துடலாம் பாருங்கள். இதை நோய் காரணிகள் நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். போலியோ மைலிட்டிஸ் அப்படின்னா போலியோ வைரஸ். ஸோ போலியோன்னு வந்துச்சு உங்களுக்கு, இது நம்ம போலியோ வைரஸ் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கள், ஹெப்படைட்டிஸ் ஏ அல்லது நோய் தொற்றக்கூடிய ஹெப்படைட்டிஸ், அப்போ ஹெப்படைட்டிஸ் ஏ வைரஸ். ஓகேங்களா? அதே நேமில் வருது. ஸோ ஹெச்ஏவி அப்படின்னு கூட ஷார்ட்டாக கூட கொடுக்கலாம். ஓகேங்களா? ஹெப்படைட்டிஸ் ஏ வைரஸ் அப்படின்றது தான் ஹெச்ஏவி. ஓகேங்களா? அதே நேமில் வரதால நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இது பாருங்கள், அதீத வயிற்றுப்போக்கு ரோட்டோ வைரஸ். ஓகேங்களா? அப்போ பாருங்கள், இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அதீத வயிற்றுப்போக்கானா என்ன பண்ணுவாங்க? ஸோ அவரால் ரொம்ப தூரம் போக முடியாது, அதனால் என்ன பண்ணுவாங்க, ரோட்லேயே வந்து அவர் வந்து இது பண்ணுவார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஷார்ட்கட்டுக்காக, மற்றபடி வேறு எதுவும் இல்லைங்க. ஓகேங்களா? அப்போ அதீத வயிற்றுப்போக்குனா ரோட்டோ வைரஸ். அப்போ ஓகேங்களா? ஸோ இப்போ இது இதனால் பாதிக்கப்பட உறுப்பு குடல். அவ்வளோதாங்க. நீங்கள் இதில் இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. இதில் நீங்கள் இது ஞாபகம் வச்சுக்கணுங்க. உணவு கெடுதலை தடுத்தல், உணவு சரியாக கழிவுதல், குளிரினேற்றப்பட்ட கொதிக்க வைக்கப்பட்ட நீரை பருகுதல். இதை வந்து கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ குளோரினேற்றப்பட்ட நீரை பருகுதல் என் நோய்க்கான தடுப்பு முறை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஸோ ஹெப்படைட்டிஸ் ஏ. ஓகேங்களா? ஸோ அதுக்கான அந்த தடுப்பு முறை தான். சரிங்களா? அடுத்து பாருங்கள், சால்கன்ற தடுப்பு மருந்து. சால்கன்ற தடுப்பு மருந்து எதுக்கு பயன்படுது அப்படின்னா போலியோக்காக பயன்படுது. இதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? சரி கேஸ், இந்த ஷார்ட்கட் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஓகேங்களா? கஷ்டமாக இருக்குதுன்னு நினச்சவங்களுக்கு இது ஞாபகம் ஓரளவுக்கு வந்து அவங்க ஆப்ஷன் பார்க்குறப்போ ஞாபகம் வரத்துக்கு அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஷேரும் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இதே போல் உங்களுக்கு அடுத்த ஷார்ட்கட்டில் நான் சந்திக்கிறேன். Thank you guys.